அவமதிக்காதே, அவமதித்தால் ஆட்சி எல்லாம் தூள் தூள். மக்கள் சக்தியை அவமதித்தால் அதிகாரம் எல்லாம் தூள் தூள். எச்சரிக்கை, எச்சரிக்கை. மகாத்மா காந்தியின் பெயரை திரும்ப வந்து வைத்திடுக. ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, ஏழை மக்களை ஏமாற்றாதே. அவமதிக்காதே, அவமதிக்காதே, ஏழை மக்களை அவமதிக்காதே. அவமதிக்காதே, அவமதிக்காதே, மக்கள் பிரதிநிதிகளை அவமதிக்காதே. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம். எச்சரிக்கை, எச்சரிக்கை. மக்கள் சக்தியை அவமதிக்காதே. இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ்.
மகாத்மா காந்திக்கு, மகாத்மா காந்திக்கு, மகாத்மா காந்திக்கு. பெருந்தலைவர் காமராஜரின் புகழ், பெருந்தலைவர் காமராஜரின் புகழ். அன்னை சோனியா காந்தி, அன்னை சோனியா காந்தி, அன்னை சோனியா காந்தி. தலைவர் ராகுல் காந்தி, தலைவர் ராகுல் காந்தி, தலைவர் ராகுல் காந்தி.
கூட்ட
ரெண்டு லட்சம் கிலோமீட்டர் கால்நடையாகவே பாத யாத்திரை செய்து நாலு லட்சம் கிலோ மைல்கள் ரயில்களிலே பிரயாணம் செய்து அறுநூத்தி நாற்பத்தாறு அம்பா இந்திய ஆங்கிலேயரிடமிருந்து விடுதலை பெற்று இந்த தேசத்தை ஒருங்கிணைத்து தந்தை என்று அன்போடு அழைக்கின்ற மகா தேசபிதா மகாத்மா காந்தி அவர்களை உலகம் பூராவும் நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட நாடுகள் அவருடைய சிலையை, அவருடைய கொள்கையை அவங்க அவங்க அவரவர்கள் தேசத்திற்காக போராடிய போது நம்முடைய தேசத்தந்தை காந்தி அவர்களுடைய அறவழியை கையாண்டுதான் அவர்கள் அவர்களுடைய குருவாக ஏற்றத்தான் இந்த உலகமே இன்றைய தினம் கொள்கை வகுத்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் இந்தியாவிலே ஒரு பாசிச கும்பல் எந்த தேசத்தந்தை மகாத்மா காந்தி அவர்களுடைய உயிரை பறித்ததோ, எந்த தேசத்தந்தை மகாத்மா காந்தி அவர்களுடைய கொலை செய்தார்களோ அவர்களே இன்றைய தினம் இந்த தேசிய கொடியை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், நம்முடைய அரசியல் அமைப்பு சட்டத்தை சிதைக்க காத்திருக்கிறவர்கள். அரசியல் அமைப்பு சட்டத்தை ஏற்றும் போது மனுஸ்மிருதி சட்டத்தின் அடிப்படையில் தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் இருக்க வேண்டும் என்று கூறியவர்கள் இன்றைய ஆட்சி பரிபாலனத்திலே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக்க வேண்டும், கிராமங்களுடைய ஏழைகளை இவருடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்று பாடுபட்டாரோ அவர்களின் பெயராலே அன்னை சோனியா காந்தியினுடைய வழிகாட்டின்படி பேரறிஞர் மன்மோகன் சிங்கினுடைய ஆட்சியில மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதி சட்டம், அது சட்டம் சட்டமாக வடிவமைக்கப்பட்டது. அதை மாற்ற முடியாது. எப்படி அரசியலமைப்பு சட்டத்தில் அதை பண்ண முடியும். ஆனால் இன்றைய தினம் அந்த சட்டத்தை சிதைத்து கொஞ்சம் கொஞ்சமாக சிதைத்து வந்தார்கள். நூறு நாள் வேலை வாய்ப்பு என்பதே கடந்த பன்னெண்டு ஆண்டுகளாக முப்பது நாள் நாற்பது நாள் சரியான சரி சம்பளத்தை கொடுக்கறதில்ல.
நாற்பத்தி ஆறு நாள் தான் அதிகம்.
வேலை செஞ்சால் மூன்று மாதம் ஆறு மாதம் கழித்து தான் கொடுப்பது. இப்படி அந்த சட்டத்தை நாலாவட்டிலே சிதைத்தார்கள். சிதைத்து மட்டும் இப்பொழுது அந்த சட்டத்திற்கு ஒரு ஏதோ புதிய பரிபாலனம் கூடுவது போல நூற்றி இருபத்தஞ்சு நாளாக ஆக்கிறேன் என்று ஏமாற்றுகிறார்கள். நாள் வேலை திட்டத்தையே முப்பது நாள் நாற்பது நாள் கொடுத்தவர்கள் இன்று தினம் நூற்றி இருபத்தஞ்சு நாள் என்று மக்களை ஏமாற்ற பார்க்கிறார்கள். சரி, நிதியை கடந்த காலத்தில் ஒதுக்கிறார்கள், இப்பயாவது ஒதுக்கினார்களா இருக்கிறார்கள். இந்த தேசத்தந்தை காந்தியுடைய பெயரையே நீக்குவதற்கு துணிந்து விட்டார்கள் என்றால் நாளைக்கு இந்தியா என்ற ஒரு நாட்டை இந்து ராஷ்டிரம் என்று அறிவிப்பதற்கு அவர்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு நாம் உயிரை பணயம் வைத்து இந்த இதிலிருந்து இந்தியாவையும் இந்திய மக்களையும் காப்பாற்றுவோம், இந்த தேசத்தை காப்பாற்றுவோம், இந்த பன்முகத்தன்மையை காப்பாற்றுவோம். அதற்கான போராட்ட களத்திலே இன்று இருக்கிறோம். நிச்சயம் பாபு கிராமின் ரோஜ் ரோஜ்கர் அப்படி என்றுதான் ஆஸ்வானா என்றுதான் முதலில் சொன்னார்கள். இப்பொழுது ராமன் பேரில் அதை வந்து மாத்துறாங்க. ராம்னு ராம்ஜி என்று என்று என்ற பேரை மாற்றுகிறார்கள். ஸ்ரீ அவர்கள் எதற்கு எடுத்தாலும் ஸ்ரீராம், அப்புறம் இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்தால் முருகன், ஒரிசாவுக்கு போனாக்கா பூ பூரி சங்க ஜெகநாதர், மேற்கு வங்காளத்துக்கு போனால் காளி, இப்படி மாநிலத்துக்கு மாநிலம் வேடம் தெரிப்பது. இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்தால் ஐயோ தமிழனாக நான் பிறக்கவில்லையே, நான் தமிழாக பிறக்கிறதற்கு தவறிவிட்டேனே என்று இங்கே பெருமூச்சு. ஆனால் ஒரிசாவுக்கும் பீகாருக்கும் போனால் தமிழர்களெல்லாம் திருடர்கள், தமிழர்களெல்லாம் கொடுமைப்படுத்துகிறார்கள் மக்களை அப்படி என்றெல்லாம் பிரச்சாரம் செய்து இடத்துக்கு இடம் முகமூடியாக மாறிக்கொண்டிருக்கின்ற ஒரு பிரதமரை இந்த நாடு கண்டு கொண்டிருக்கிறது, அனுபவித்துக் கொண்டிருக்கிறது.